என் வீட்டுக்குள்ள பிரச்சனையா இருக்கு. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இடம் சம்பந்தமான பேச்சுவார்த்தையை அடுத்து தொடங்கி கையெழுத்தை போட்டு உனக்கு ரிஜிஸ்டர் பண்ணி தந்தா போதுங்களா? இந்த வெற்றியாக்கி தரேன். பின் விளைவு எதுவும் வராது. ஜெயிச்சுக்கலாம்ப்பா, நான் இருக்கேன். என் மேலே பாரத்தை போட்டு முடி போ. வியாபார ஸ்தாபனம் தாயும் மகனும். அக்கா சக்கப்பா சக்கப்பா கக்கா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள ஒரே வாக்குவாதமும் சண்டையும் சச்சரவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால அந்த வாயை அடக்கி உங்களுக்குள்ள பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றி அடக்கி தாரேன். இந்த மகனுக்கு வேலையை உருவாக்கி தாரேன். வெளிநாடு செல்கின்ற பாக்கியத்தையும் தந்துட்டேன். இந்த வெற்றி அடைந்து நிம்மதியாக இருக்கலாம். இனி எந்த எதிர்ப்பும் வராது, சமாளிச்சுக்கலாம். ஓகே, வச்சுக்கோ. போயிட்டான். கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? கோபி. எந்த ஊர்ல தம்பி? ஈரோடு. கோபி அவ்வளோதானா? ஈரோடு எல்லை வரலாம். நீரோடு வைகையிலே ஈரோடு. என்ன விஷயம்? கல்யாணமா? கால் வந்துட்டு வரலாம். ஆ ஆ அதுக்கு வழி விடுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய தாயார் உயிருக்கு போராடிட்டு கிடக்கா. அதனால எதுவும் ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயத்தில் மனவேதனை அடைந்திருக்க. அவளுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி நாலு மனுஷர் போல எடுத்து நடக்க வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. ஈரோடு தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? வாப்பா, இந்தா உனக்கு கல்யாணத்தையும் நடத்தி வைக்க, அம்மாவை ஆயுள் பிலமாக இருக்க வைக்க. இந்தா காசு பணமும் தாரேன், கடனும் தான் தீரும். போ வாப்பா, கால் வந்துட்டு வா. பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? ஈரோடு எல்லை. வாப்பா. ஆ கால் வந்துட்டு வரலாம். அம்மா பவானி இருக்கேன்.
வரலாம்ப்பா. உன் ஊர் எல்லையில் அம்மன் கோயில் இருக்காம்லா, உட்கார். நீ நடத்துகிற தொழில் ஒரு ரெண்டரை வருஷமாக மனக்குழப்பமும் வேதனைக்குரியதாக இருக்கும். உன் பணமெல்லாம் நஷ்டப்பட்டதுகளாக இருக்கும். நடந்துக்கிட்டு இருக்கா?
ஏங்க நான் படிச்சுட்டு தான் இருக்கேங்க. எக்ஸாம் தான் படிச்சுட்டு இருக்கேன்.
இப்போ என்ன வேணும் உனக்கு?
நான் அரசு அதிகாரிக்காக படிச்சுட்டு இருக்கேங்க. அரசு அதிகாரி ஆகிறதுக்கு.
நடத்தி தாரேன், வெற்றி உண்டு. அடிஷனல் தொழில் எதுவும் வேண்டாம், நிறுத்தி வைத்துக் கொள்வாயாக. இந்த புண்ணியம் செய்வாய்.
பையன் நீட்டுக்கு படிச்சுட்டு பரீட்சை எழுதியிருக்கானுங்க.
ஆமாம், இருபது நாட்கள் டைம் இருக்குது அவன் வெற்றி அடைய. அவன் படிப்பை பற்றி தெளிவான உத்தரவு சொல்ல இருபது நாட்கள் கால அவகாசம் இருக்குது. பொறுத்திருந்து என்னை பார்க்க வருவாயாக. வெற்றிக்கலாம். கர்மசாமிக்கு பிள்ளைய பற்றி கேட்க வாப்பா. கால் வலிக்கு. ஆ, அவனை பேச சொல்லா. சரி, என்ன பேசணும்? என்ன வேணும்ப்பா? ஆ, இந்தா முடிச்சு வச்சு நிச்சயதாம்பலம் முடித்தோடனே என்னைய பார்க்கவா, பக்கத்தில் வா. எல்லாம் வெற்றி ஆயிரும். அதுக்கு வேண்டிய பணமும் தரேன். போடு. கர்மசாமிக்கு காஞ்சிபுரம்,
காஞ்சிபுரம் பக்தர்கள் காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் கட்சி கட்சி போடு காஞ்சிபுரம். கால் வந்துட்டு வரலாம். பட்டுப்பாவாடை எங்கே? இவங்க கடையில் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை தொடங்கி கொள்ளலாம்னு சொல்லி உத்தரவு. அதே மாதிரி உன் கடனை தீர்த்து தரதுக்கு எல்லா நேரமும் ஒத்துழைச்சி வந்துட்டேன்.
நிறைய கடன் இருக்கு சாமி.
அந்த கடனை தீர்த்துருவோம்ப்பா.
உட்கார முடியல, உட்கார முடியல சாமி.
ஒரு இடத்த விற்கணும்னு முடிவு எடுத்திருக்கியா?
விற்கணுமா சாமி?
அப்போ நீ பொறுமையாக இருந்து கடனை தீர்க்க பணத்தை தாரேன். ஒரு உதவி இருக்குது, முதலீடுகள் நிறைய வருது, வெற்றியாக்கி தரேன், புண்ணியம் கிடைக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சேலம் எல்லை சேலம் முருகா
சேலம் பக்தர் வாங்க சேலம்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா கருணை உள்ளம் கொண்ட. ஏக்கா உன் பேர் என்ன பேரு? உன் பேர் சேலமா? மாரியம்மன் கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்கு? வாப்பா. நோயுற்று தளராமல் நொந்து மனம் வாடாமல். வாவ், என்ன வேணும் தம்பி? உட்கார் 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 உட்கார்.
எந்த நிம்மதியும் இல்லைங்க.
வீட்டில்
வீட்டில் எந்த நிம்மதியும் இல்லை. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தீங்க. அம்மாவுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து இதாக இருக்குது. வீட்டில் இருக்க முடியல. குழந்தைகள் இல்லை, எங்களுக்கும் நிரந்தர வேலை இல்லை.
வீட்டில் மன அமைதியை தாரேன். புதுமையாக ஒரு தொழில் நிறுத்தி தாரேன். குழந்தையை பற்றி அடுத்த பௌர்ணமியில் உத்தரவும் தாரேன். இந்த கனியை கொண்டு வாசலில் கட்டி வச்சுக்கா, இந்த கனியை பூஜை அறையில் வச்சுக்கா, வெற்றி உண்டு. அதே சேலம் எல்லை பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்டு வந்தது. உனக்கு பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையாப்பா? உனக்கு வா நின்னுக்காண்ணே, வெளியே போயிடாத, கால் வந்துட்டு வரலாம். தடுமாறு ஏழு. விதையை பிளந்து நட்டால் முளைக்குமா? புரியலையே. ஒரு நெல் விதை இருக்கு, அப்படி போட்டால் தானே முளைக்கும். அந்த விதையை கட் பண்ணி போட்டால் முளைக்குமா? முளைக்காது. நெல், தவிடு, உமி, தவிடு, அரிசி மூணும் சேர்ந்தா தான் நெல். அரிசி தான் முக்கியங்கிறதுக்காக அரிசியை விதைச்சு விவசாயம் பண்ண முடியுமாயா? முடியாது. இதெல்லாம் ஏன் சொல்லுதோங்கிறத நீ எட்டி யோசிக்கிறதுக்கு மூணு மாதம் ஆகும். இப்போ உன் பொண்ணுடைய மனதை நான் பார்த்தேன். குழப்பமான நிலைகளில் இருந்து மூன்று விதமான மனக்குழப்பத்தை பெற்று வேதனை அடைந்து இருக்கிறாள். அவளை தெளிவு பண்ணி உங்களுடைய நிலைகளுக்கு கொண்டு வந்து வாழ்க்கையை நல்லா அமைச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வாங்க. வேற என்னப்பா வேணும்?
அந்த இடத்துல பணம் கொடுத்தோமா அது வந்து சார் சாமி.
அந்த பணம் உனக்கு ஒரு இடத்துல இருந்து வந்து சேரும், இன்னொரு இடத்துல வர்றதுக்கு ஆறு மாதங்கள் ஆகும். பணத்தை வாங்கி தரேன், வெற்றி உண்டு. எங்கேயும் மாட்டாமல் காப்பாற்றுறேன், வெற்றியான வாழ்வை பிள்ளைக்கு அமைச்சு தரேன். இந்த புண்ணியமாக இருந்தக்கா மகளே, வாழ்க. கால் வந்துட்டு வரலாம். பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். என்ன பேர்ப்பா?
என் ராஜேஷ் ராஜ்.
இது என்னது?
இது பையன் வெளிநாட்டுக்கு போகணும், பாஸ்போர்ட்டு கடன் கடன்களை
உன் வீட்டு வாசலுக்கு போனேன். முருகப்பெருமானுடைய வேலும் மயிலும் வாசலில் நின்றுச்சு. அதான் பன்னீர் விழிகளிலேன்னு பாட்டு பாடினேன். முருகப்பெருமானுடைய கருணையினால உன் பையன் வெளிநாடு போவதுக்கு நாற்பத்தி ஒம்பது நாட்கள் கால அவகாசம் வெற்றியாக்கி தந்துருந்தேன். வேற என்ன வேணும் உனக்கு?
கடன் தொழில்.
அந்த கடனை தீர்க்கிறதுக்கு ஆறு மாத கால அவகாசத்தில் உன் தொழிலை அபிவிருத்தி பண்ணி செட் பண்ணி தரேன். நல்லா இருக்கும். இதை பாதத்தில் வச்சுக்கோ, பாதத்தில் வச்சுட்டு போ. கருப்பசாமிக்கு ராசிபுரம் இல்லை, ராசிபுரம் பேராசிரியர் கால் வந்துட்டு வரலாம், வரலாம். வைகுந்தனா செங்குந்தனா பக்கத்தில் வாப்பா, உட்காரலாம். வைகுந்தனாகிய எம்பெருமான் நாராயணன் கிருஷ்ண பரமாத்மாக அவதாரம் எடுத்து பாஞ்சாலிக்கு துகில் கொடுத்து மானத்தை மறைத்தான். உண்மையா இல்லையா? செங்குந்தன் என்ன செய்தான்? நாடு முழுக்க கைத்தறிகளை வைத்து நாட்டில் வாழுகின்ற அத்தனை மக்களுக்கும் மானமரியாதை மறைக்கக்கூடிய ஆடைகளை உருவாக்கி கொடுத்தான். வைகுந்தனும் ஒண்ணுதான், செங்குந்தனும் ஒண்ணுதான். அதை மாதிரி பிள்ளைகள் அத்தனை பேர்களையும் நல்ல முறையில் வாழ வைத்து மான மரியாதைகள் எல்லாரையும் காப்பாற்றும் பொருட்களை கொண்டு வந்து வச்சுட்டு இன்னைக்கு குடும்பத்துக்குள்ளேயே மனவேதனையும் அபிமான குறையும் ஏற்பட்டு வேதனை அடைஞ்சு நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க. செய்வனை வேதனை கோளாறால மூட்டுகளும் உடலும் பாதித்து சொத்துக்களும் வில்லங்கமாகி வேதனைக்குரிய நிகழ்வுகளை சந்தித்து இன்னைக்கு வாழ்வதே வேஸ்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலையில இப்போ துடிச்சுக்கிட்டு இருக்கலாம். கால் வந்துட்டு வரலாம். தொழில் நல்லாக்கி தரேன், வீட்டுக்கு இருக்கக்கூடிய செய்வனை கோளாறுகளை நீக்கித்தாரேன், சொத்துக்களை மீட்டித்தாரேன், உடல்நிலைகளை நல்லாக்கி தெளிவாக்கி தரேன். பக்கத்தில் வரலாம்.
இந்த கனியை சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி குளிக்கணும். சக்தி கிடைச்சிரும், தீவினைகள் விலகும். இந்தாப்பா ஆச்சரியமாக இருக்கலாம். சரி, கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? மெல்ல மெல்ல மெல்ல. ஆண்டவனே, வயதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அந்த நிதானத்தோடவே உட்காரணும், எழணும். மனசில் சுறுசுறுப்பு இருக்கும், உடலில் அது இருக்காது. உண்மையா இல்லையா? ரொம்ப நிதானமாக இருக்கணும். கவலைக்கு இடமா இருக்குது. என்ன செய்யணும்?
அவன் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். எங்கள் அப்பா பேரில் நிலம் இருக்குது, அதை என் பேரில் மாற்றி வைக்கணும்.
அந்த நிலத்தை மாற்றுறதுக்கு மூணு பேர் எதிர்ப்பு தெரிவிப்பான், குழப்பம் இருக்கும். அதை கட் பண்ணி தாரேன்.
சரி.
உன் பையன் உன் சொல்ல கேட்டால் தரப்பா கல்யாணம் முடிச்சு வைக்க முடியும்? காலில் வந்துட்டு வா. ஏன் சொல்ல கேட்க வைக்க? அடிப்போம், அவனை பிடிப்போம். என்ன அப்படியா? இந்தாப்பா எல்லாம் வெற்றியாகி செம்மையாக நடத்துவேன். மூன்று மாத கால அவகாசம். இல்லை. வெள்ளக்கோயில் உள்ள கோவிலில் இருக்கும் எம்பெருமான் வெள்ளக்கோயிலில் இருக்கிறார்கள். உடல்நிலை, பிள்ளையின் வாழ்க்கையெல்லாம் கேட்க வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. போன வருஷ மழையை நம்பி வித விதைச்சாரு. ஏட்டு கணக்கை எழுதி எழுதி மாத்தி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறி விட்டது, போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே. ஊர் பார்க்கறதுக்கு நான் மனுஷனா தெரியுதேன், உடலாலும் உள்ளத்தாலும் நான் செத்ததுக்கு சமமாத்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் நரம்பும் அப்படி ஆயிடுது, என் தசையும் அப்படி ஆயிடுது, என் ரத்தமும் அப்படி ஆயிடுது. நான் எப்ப சாமி ஃப்ரீயா ஒரு மனிதனை மாறி உடல் இயக்கத்தோடு இருப்பேன்? எனக்கு அப்படி ஒரு நிலைமை இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. காலில் வந்துட்டு வரலாம். நீங்கெல்லாம் உட்காருங்க.
என்னைய மனத்துக்குள்ள நினைச்சுக்காப்பா. உன் உடம்புக்குள்ள புதியது ஒரு தெய்வ சக்தியை கொடுக்க, பிரபஞ்ச சக்தியை கொடுக்கிறேன். உன்னுடைய ஏழு ஆதாரங்களும் இப்பொழுது திறக்கும். நீ வண்ண மகனாக, வட்டமிடும் காளையாக, செம்மையாக காட்சியளிப்பாய். இந்த அப்படி குடி. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இனி ஏழு ஆதாரங்களும் இயங்கும். உடலெல்லாம் பற்றி எரிகின்ற இறுக்கத்தன்மை மாறும். தெய்வ சக்தியால் உயர்வாய், வெற்றி அடையலாம். கால் வந்துட்டு வரலாம். கர்மசாமிக்கு வரலாம்ப்பா. இன்னிலிருந்து புதிய சக்தி உடம்புல தோன்றும்.
சரி சரி.
ஒரு தெளிவும் தெம்பும் கிடைக்கும். புனிமையா இருக்கும். வேற என்னப்பா வேணும்?
ம், அது சொல்கிற மூ
இடம் நிற்கும் சாமி.
இடம்
என் போதும் இருக்குது, இடம் நிற்கிறோம்.
கண்டிப்பா விற்கணுமாடா? நீ சொல்லுடா பையனே.
நீங்கள் தான் அவனுக்கு சொல்லணும்.
ஆ,
நீங்கள் தான் அவனுக்கு சொல்லணும்.
அவனுக்கு சம்மதம் இல்லைங்கிறதுக்காக தான் நான் அதை கேட்டேன்.
ஆமாங்க. சரி.
என்னடா செய்யணும்?
அது சொல்லிட்டு இருக்கிற இடம் எப்படி இருக்குதான்னு தெரியல. அந்த பொது பாட்டினோட ஆசை.
அப்படியா? இந்தாங்க, அது விஷயமான முடிவு கிடைச்சிரும், பணமும் கிடைச்சிரும்.
சரி.
இந்த பக்கத்தில் வா, செல்வாக்கா இருப்ப, வெற்றி அடைவ.
ஆமாம், அப்புறம் வேலைக்கு ஒரு கம்மியாக இருக்குது.
வேலை கம்பெனி.
ஆமாம், ஜூலை மாதத்துக்கு பிறகு வேலை ஓகே போயிட்டான். எஸ். கர்மசாமிக்கு வெள்ளக்கோயில் டு கோட்டயம். ஆமாம், வெள்ளக்கோயில் டு கோட்டயம் பெரிய ஊராச்சே. மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வாராய். கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில சொல். என்ன வேணும்?
நிம்மதி.
குடும்பத்து சண்டை இல்லாமல் நிம்மதி வேணும். சண்டை இல்லாமல் நிம்மதியாக.
இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வரலாம். அது வேண்டுமா இல்லை இது வேண்டுமா, இதில் எது வேண்டும் சொல் மனமே. பியு சின்னப்பா பாடினார் பாட்டு.
ஒரு உரைக்குள் இரு கத்திகள் இருப்பது தவறுதானே? உங்களுடைய குடும்பத்துக்குள்ள போய் பார்த்தேன். அவசியமில்லாத பேச்சுவார்த்தைகளும் தேவையில்லாத கற்பனை ஐயப்பாடுகளும். ஐயம்னா என்னது? ஐயம்னா என்னதுப்பா?
பயம்.
ஐயம் என்றால் தூய தமிழில் இரண்டு பொருள், இரு பொருள் பன்மொழி. ஐயம் என்றால் ஒரு பக்கத்தில் தர்மம், ஐயம் இட்டு உண், தர்மம் செய்து சாப்பாடு, தர்மம் செய்து சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். ஐயம் இட்டு உண். இன்னொன்று இடத்துக்கு தகுந்தால் போல ஒரு பொருள் தமிழ்ல ஐயம் சந்தேகம் அப்படின்னு ஒரு அர்த்தம். சந்தேகம்னாக்களே ஒழுக்கத்துல தான் இருக்கும், பழக்கத்துல தான் இருக்கும் அப்படின்னு அல்ல. என் வீட்டுக்காரர் என் மேல உண்மையான பாசம் இருக்கா இல்லையான்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னு ஒரு பொம்பளைக்கு இருக்கும். இருக்குமா இருக்காதா? இவன் நம்ம சொல்ல கடைசி வரை கேட்பாளா கேட்க மாட்டாளா, நம்ம லைஃபே குழப்பமா இருக்க அப்படின்னு ஒரு ஆம்பளைக்கு இருக்கும். இந்த சையத்தை உருவாக்குவது எது? கிரகங்கள். அதை மாற்றி உங்களுடைய உணர்வுகளை தெளிவுபடுத்தக்கூடியது இந்த குருவினுடைய மார்க்கம். உங்களை ஒற்றுமையாக வாழ வைப்பேன், நிறைந்த செல்வமும் உயர்ந்த உழைப்பும் தந்து காப்பாற்றி தரேன். வேற என்ன வேணும்? கால் வந்துட்டு வாங்க. Tea coffee, tea coffee. இந்தாப்பா, எல்லாம் நிம்மதியாக நடக்கும். இந்தா மன மகிழ்ச்சியாக இருப்பாய், செல்வ சிறப்போடு ஆனந்தமாக இருப்பீர்கள். வாழ் கருப்பசாமிக்கு வாடா தம்பி, உனக்கு என்ன வேணும்? கால் வந்துட்டு வா. ஏ அப்பா வலிக்க ஒரு சைடு எனக்கா அவனுக்கு. உங்கள் ஊரில் கோழி பண்ணை எங்கேயும் இருக்கா?
கோழி பண்ணை
ம்,
கொஞ்சம் பக்கத்தில்,
யார் பக்கத்தில்
எங்கள் ஊர் பக்கத்தில்
கோழி பண்ணை இருக்கா?
சின்ன பண்ணையாக வச்சுருக்காங்க. இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்படியா? ஏன் நீயும் அப்படி ஒரு தொழில் ஆரம்பிச்சானே?
உத்தரவு கொடுங்க ஐயா, ஐயா உத்தரவு.
அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு தாண்டா நான் சொன்னது. புதுமையாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சுக்கோ, அதில் நிறைய லாபங்கள் கிடைக்கும், வெற்றியை தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும்.
இருக்க தொழிலையும் காப்பாற்றுறேன், புது தொழிலும் உருவாக்கி தரேன். நல்லா இருக்கும். செல்வமாறு மகனே வாழ்க. கருப்பசாமிக்கு
இல்லை விசேஷம்னா கூப்பிடுங்க.
டாட்டா தாத்தா டாட்டா. சரி சரி, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். சரி, நல்லா இருங்க.
வாங்க, போயிட்டாங்க. என்ன புண்ணியம் பெங்களூரு, பெங்களூர், பெங்களூர், பெங்களூர். என்ன புண்ணியம்
பெங்களூர் பக்தராங்க பெங்களூர்.
பெங்களூர் டிங் டிங் பெங்களூர் சர் டிங் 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 டிங். எனக்கு தொழிலை ஆரம்பித்து வாழ்க்கையை அமைச்சு தாங்கன்னு கேட்டு வந்த பையன். உங்களுக்கு பெங்களூரா? உன்னை முதல்ல வந்து நின்னீங்களே,
கிருஷ்ணகிரியில் பெங்களூர் வேலை செஞ்சேன்.
புரியல எனக்கு.
கிருஷ்ணகிரி தான் ஊர், சொந்த ஊர். பெங்களூரில் வேலை செஞ்ச ஃபேமிலியோட அங்கே தான் இருக்கிறேன்.
அங்கே தான் இருந்தீங்க, இப்போ இருக்கீங்களா?
இப்போ
அப்படியா? கல்யாணம் முடிச்சிட்டீங்களா?
குழந்தை பொண்ணு கல்யாணம் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் பையனுக்கு.
கல்யாணம் நான் என்ன கேள்வி கேட்டோம்னா, எனக்கு தொழிலும் வேணும், கல்யாண வாழ்க்கையும் அமைச்சு தரணும்னு கேட்டு வந்திருக்கான் ஒருத்தன் அப்படின்னு கூப்பிட்டேன். வாடா, உன்னுடைய பக்கத்துக்கு போனேன். திரு நாகம் கொண்ட எம்பெருமான் சிவபெருமான் உன்னுடைய உடலுக்குள்ள ஒரு ஞான சக்தியா இருக்கார். உன்னுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் குருவாக நானும் உருவாக சிவனும் அதுக்கு மெய்யாக கருப்பசாமிங்கிற ஒரு சக்தியும் உன் கண்ணுக்குள்ள கனவாக நினைவாக ஒவ்வொரு பொழுதும் உனக்கு தெரிந்து கொண்டே இருக்கு. அதனால இதுவரை நீ சந்தோஷமா வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்க. உனக்கு இப்போ தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு சரியாக ஒரு அஞ்சு லட்சம் ரூபா முதல்ல கிடைக்கும். அதை நான் வாங்கி தாரேன். அந்த தொழிலை உனக்கு உருவாக்கி தாரேன். கல்யாணத்தையும் நடத்தி வைக்க கால் வந்துட்டு வா. அடுத்த பௌர்ணமிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் இங்கே வந்துரு, என்னைய வந்து பார். எல்லா சக்தியும் செல்வமும் உனக்கு கிடைக்கும். புண்ணியம் அருள்வாயப்பா, வாழ்க. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி மனமாற கேட்க வந்தவர்கள். என்ன பிள்ளை அது? கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம். வெந்நீர் அணிந்ததென்ன, கொஞ்சம் தண்ணீர் தந்தால் என்ன? இன்னொரு தரம் கீழே அண்ணன் உட்கார்ந்து எந்திக்க முடியுமா?